வணக்கம். பல் விளக்கும்போது அந்த எகிரில் பார்த்தீங்க அப்படின்னா ரத்தம் வரும். ஒரு சிலருக்கு சும்மா அப்படி எகிர் மேலே மோதினாவே ரத்தம் வரும். ஒரு சிலருக்கு சும்மா காற்றை உறிஞ்சாங்க அப்படின்னாலும் அந்த எகிரில் வந்து ரத்தம் வரும். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண் வந்து அடிக்கடிக்கு பிச்சிக்கிறது, ஒரு ரெட் கலராக மாறுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு ஒரு சிலர் தெரியாமல், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த எகிரில் ரத்தம் வர்றதுக்கு போய் பல் டாக்டரை பார்ப்பாங்க. அவங்க வந்து பல்லில் அழுக்கு இருக்குது, அதை க்ளீன் பண்ணால் வந்து சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி பல்லை தேய்ச்சி எடுத்துருவாங்க. ஆனால் அது மட்டும் கிளியர் ஆகாது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வாய் வந்து துர்நாற்றம் அடிக்கும். எப்போவுமே வந்து வாயில் வந்து ஒரு கெட்ட நாற்றம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து ப்ரெஸ் பண்ணாங்களாலும் அந்த வாசம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூல காரணம் வந்து உடல் வந்து அதிகப்படியான உஷ்ணம், அதாவது ஃபயர் அப்படின்னு சொல்லலாம். உள்ளே வந்து நெருப்பு மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறது. அந்தளவுக்கு உஷ்ணத்தை தாங்கிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெட்டச்சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிறவியிலேயே வரக்கூடிய சூடாகவும் இருக்கலாம். இல்லை இடையில பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியாக உஷ்ணம் வரக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதுனாலையும் வரும். இல்லை இல்லற வாழ்க்கையில் ரொம்ப அதிகமாக ஈடுபடுறதுனாலையும் தாது நஷ்டமாகி இந்த மாதிரி சூடுகள் வந்து அதிகமாக வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ செய்யக்கூடிய அந்த மருந்தை வச்சு குறைக்கலாம். அதாவது உடனே ஸ்டாப் ஆகாது, படிப்படியாக குறைச்சிட்டு வந்துடலாம். ஆனால் அஞ்சு நிமிஷத்தில் ப்ளீட் அதிகமாகிறது வந்து குறைஞ்சிரும். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா சோற்று கத்தாழை. இதை வந்து நம்ம நல்லா சுத்தம் பண்ணி, அதாவது ஏழு முறை கழுவி அதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மிக்சியில் அடித்து ஒரு சன்ன காட்டன் துணியில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி புழிஞ்சு எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்ரு விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய அந்த கொட்டமுத்து எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான எண்ணெயாக இருக்கணும். அது ஒரு லிட்ரு. இளநீர், செவ்வளநீராக இருந்தால் பரவாயில்லாம், இல்லை அப்படின்னா சாதா இளநீரும் பழைய பயன்படுத்தலாம். அது ஒரு லிட்ரு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதை மூணையும் ஒன்று கலந்து நம்ம ஒரு சரியான பதத்தில் காய்ச்சி எடுத்துக்கணும்.
நம்ம இந்த மாதிரி எண்ணெய் மூலிகை சாறுங்களை வந்து கலக்கும்போது பார்த்திங்கன்னா அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே எண்ணெய் சாறு வகைகளையும் வந்து நல்லா கலந்து வச்சுக்கணும். நல்லா உறவாடுற அளவுக்கு ஒன்றோட ஒன்றா கலக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அடுப்பில் வச்சு நம்ம அடுப்பு ஏற்றி சிறுதீயாக எரிக்கணும். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்து இல்லை. நம்ம ஒரு ஆள்காட்டி விரல் கொண்டு காலையில் மலம் போனதுக்கு பின்னாடி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஆள்காட்டி விரலில் ஒரு ஓரிரு சொட்டுகள் வந்து தடவி அதை ஆசன வாயில் வந்து வச்சு ஒரு ஆட்டு ஆட்டினா போதும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இரவு படுக்கும்போது தொப்புளில் வந்து ரெண்டு சொட்டு வச்சுக்கிட்டு படுத்துக்கலாம். இதை நீங்கள் ஆசன வாயில் வச்ச அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பல்லில் வந்து அப்படியே அந்த எகிரிலேருந்து ரத்தம் ஊற்றிக்கிட்டே இருக்கும். அது வச்ச அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பச்சை ரத்தம் ஊற்றுறது வந்து அப்படியே குறைஞ்சிரும். அதேமாதிரி நைட்டில் நம்ம வந்து தொப்புளில் வச்சு படுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா படிப்படியாக, ஏன்னா இதை வந்து தொடர்ச்சியாக செய்யணும். ஏன்னா உடம்புல வந்து அந்தளவுக்கு சூடு இருக்கும். படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வரும். கண் எரிச்சலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆசன வாயில் வச்ச உடனே கண் எரிச்சல் குறைஞ்சிரும். கண் எரிச்சல், கண் அரிப்பு இது எல்லாமே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு நாலு இளநீ தேவைப்பட்டுச்சு. நல்லா பெரிய இளநியாக இருக்கிறதுனால நாலு இளநீ வந்து ஒரு லிட்ரு வந்தது. இப்போ நம்ம இளநீ, கத்தாழைச்சாறு, விளக்கெண்ணெய் இதை மூணையும் நல்லா க ஒன்றோட ஒன்றா அடுப்பு பற்ற வைக்காததுக்கு முன்னாடியே நல்லா கலக்கிக்கிறோம் கரண்டியை வச்சு. இப்போ எண்ணெயும் சாறும் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று உறவாடுற அளவுக்கு கலக்கிடுறோம். கலக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பேற்றி எரிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இதோட பதம் வந்து நமக்கு மெழுகு பதம் வரும்போது எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே எரிச்சிருக்கிறோம். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு பக்கமாக இருக்கும். பதம் வந்துருச்சு, மெழுகு பதம். பாருங்கள், நம்ம கையில் உருட்டணும் அப்படின்னா நல்லா அப்படியே உருண்டு அப்படியே நிற்கும். இது வந்து இதுதான் சரியான பதம். உடனே இறக்கணத்தை வந்து வடிச்சிடணும். இல்லை அப்படின்னா கடுகு திரள் பதத்துக்கு மாறிடும். மணல் பதம் கடுகு திரள் பதத்துக்கு. இப்போ நம்ம இந்த பதத்தில் இறக்கி வடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து ஒரு சின்னதாக அந்த சொட்டு மருந்து விடுற மாதிரி ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை கையில் சொட்டு சொட்டாக விட்டு பயன்படுத்திட்டலாம். இது ரொம்ப ஈஸியான மருந்து தான், எல்லாராலையும் செய்ய முடியும். ரொம்ப ஈஸியான மருந்துங்கிறதுனால இதோட மதிப்பை குறைச்சி எடை போட்டுறாதீங்க. ரொம்ப அருமையாக வேலை செய்யும். செஞ்சு பயன்படுத்துங்க. நன்றி.